முதல் காலணி ஜோடி. குழந்தைகள் நாள் முழுவதும் வெளியே விளையாடி தூசியால் மூடப்பட்ட கால்களுடன் வீட்டிற்கு வந்தார்கள். ராமு என்ற சிறுவன் தவிர அனைவரும் நேராக குளியலறைக்கு சென்று கால்களை கழுவி துடைத்துக் கொண்டார்கள். தாத்தா இதை கவனித்து ராமுவை பார்த்து, ராமு, நீயும் மற்றவர்களைப் போல கால்களை கழுவிக் கொள்ளலாமே என்றார். அவருக்கு கால்களை கழுவிக்கொள்வது பிடிக்காது தாத்தா என்று மற்ற குழந்தைகள் சொன்னார்கள். தாத்தா, கால்களை கழுவுவதில் என்ன பயன்? அவை மீண்டும் அழுக்காகிவிடும் என்றான் ராமு. ராமுவின் காரணத்தை கேட்ட தாத்தா சிரித்து, இது எனக்கு ஒரு ராஜா பற்றிய கதையை நினைவுபடுத்துகிறது என்றார். குழந்தைகள் ஆர்வத்துடன் தாத்தாவை சுற்றி நின்று கதையை சொல்லுமாறு கேட்டுக்கொண்டனர். தாத்தா ஒரு சிட்டிகை ஸ்னஃப் எடுத்து வசதியாக அமர்ந்து கதையை ஆரம்பித்தார். ஒருமுறை தனது கால்கள் அழுக்காக ஆகுவதை வெறுக்கும் ஒரு ராஜா இருந்தான். சில அடிகள் நடந்தாலே மென்மையான துணியால் அல்லது ரோஜா நீரால் கால்களை கழுவுவான். இதனால் அவனுக்கு மற்ற வேலைகளுக்கு சமயம் கிடைக்கவில்லை. இறுதியில் ஒரு நாள் அவன் தனது அமைச்சரை அழைத்து, என் ராஜ்யத்தின் அனைத்து சாலைகளிலும் தூசி இருக்கக்கூடாது. ஒரு மாதத்தில் இந்த வேலையை முடிக்கவில்லை என்றால் உன் தலையை வெட்டிவிடுவேன் என்றான். அமைச்சர் பயந்து குலுங்கி ராஜ்யத்தின் அறிவாளிகளை அழைத்து ஆலோசனை கேட்டார். அவர்கள் 2 நாள் விவாதித்த பின் முடிவிற்கு வந்தனர். இலட்சக்கணக்கான தூசி துப்புரவு பணியாளர்களை நியமித்து ஒவ்வொருவருக்கும் ஒரு தூசி பாய்ச்சியை கொடுத்து சாலைகளை சுத்தப்படுத்தச் சொன்னார்கள். ஆனால் தூசி மேகமாக கிளம்பி சூரியனை மறைத்தது. அனைவரும் ராஜாவும் கூட தும்மத் தொடங்கினார்கள். ராஜா தொடர்ந்து தும்மி கண்களில் நீர் வழிந்தது, மூக்கு சிவந்தது. ராஜா அமைச்சரை அழைத்து, நீ என்ன செய்தாய்? சாலைகளில் தூசி அகற்றச் சொன்னேன். ஆனால் இப்போது காற்று முழுவதும் தூசியால் நிரம்பியுள்ளது. உடனே இதை நிறுத்தவில்லை என்றால் உன் தலையை வெட்டிவிடுவேன் என்றான். மீண்டும் அமைச்சர் அறிவாளிகளை அழைத்து ஆலோசித்தார். அவர்கள் சாலைகளில் தண்ணீர் ஊற்றி தூசியை அடக்கச் சொன்னார்கள். ராஜ்யத்தின் அனைத்து கிணறுகளிலிருந்தும் மக்கள் தண்ணீர் எடுத்து போட்டு சாலைகளை நனையச் செய்தனர். ஆனால் தண்ணீர் முடிந்து குடிக்கக்கூட துளி தண்ணீர் இல்லை. இதைக் கண்டு ராஜா கோபமாக, ஒரு பிரச்சினையை தீர்க்க முயன்று நீ இன்னும் பெரிய பிரச்சினைகளை உண்டாக்கிவிட்டாய். நாளை மாலை வரை சாலைகளில் தூசி இல்லாமல் செய்யவில்லை என்றால் உன் தலையை வெட்டிவிடுவேன் என்றார். அமைச்சர் மீண்டும் பயந்து அறிவாளிகளை சந்தித்தார். அவர்கள் சாலைகளை கன்றின் தோலால் மூடச் சொன்னார்கள். அமைச்சர் இதை ராஜாவிடம் சொல்ல ராஜா மகிழ்ந்து, இப்போது நல்ல யோசனை சொல்கிறாய். என் ராஜ்யத்தில் உள்ள அனைத்து செருப்பு தயாரிப்பவர்களையும் அழைத்து வா என்றார். செருப்புத் தொழிலாளர்கள் அனைவரும் வந்தனர். ராஜா அவர்களிடம், என் ராஜ்யத்தின் அனைத்து சாலைகளையும் தோலால் மூட எவ்வளவு நாளாகும் என்று கேட்டார். வயதான செருப்புத் தொழிலாளி ஒருவர், மகாராஜா, இது எளிய வேலையல்ல. பல மாடுகளை கொல்ல வேண்டும். மாடுகளை கொன்றால் பால் கிடைக்காது, குழந்தைகள் பசித்து இறந்து விடுவார்கள். எருதுகளை கொன்றால் வயல்கள் உழுதுவதே முடியாது. பசுக்கள் இல்லாமல் மக்கள் பட்டினி கிடப்பார்கள் என்றார்.
ராஜா கோபமாக அமைச்சரை நோக்கி வாள் எடுக்க முயன்றபோது இளம் செருப்புத் தொழிலாளி ஒருவர், மகாராஜா, சாலைகளை தோலால் மூடுவது மிகச் செலவானது. அதற்கு பதிலாக உங்கள் கால்களுக்கு தோல் காப்பு போடலாம். நாளை காலை உங்களுக்கு ஒரு ஜோடி தயாரித்து தருகிறேன் என்றார். நாளைக்கு உங்கள் கால்களுக்கு பொருந்தும் தோல் செருப்பு தயாரித்து தருகிறேன் என்றார் இளம் செருப்பு தொழிலாளி. மறுநாள் அவர் முதல் காலணியை செய்து ராஜாவுக்கு அணிவித்தார். அது உலகில் செய்யப்பட்ட முதல் காலணி. ராஜா அதை போட்டு பார்த்து மகிழ்ந்தார். அது அவருக்கு சரியாக பொருந்தியது. கால்கள் சுத்தமாக இருந்தன. ராஜா தொழிலாளிக்கு பரிசு கொடுத்து அமைச்சரை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார். ராமு, உனக்கு கால்களை கழுவிக்கொள்வது பிடிக்கவில்லை என்றால் ராஜா போல நீயும் காலணி அணிந்து கொள்ளலாம் என்றார் தாத்தா. நீங்கள் அனைவரும் வெளியே விளையாட செல்லும்போது காலணி அணிய வேண்டும். சாமர்த்தியமான சிந்தனை பெரிய பிரச்சினைகளை தீர்க்கும். உலகத்தை மாற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக சில சமயம் நாமே மாற வேண்டும்.